வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Anaimalai Chanthiraraj. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காணொலியில் வந்து என்ன காணொலி வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு முதல் வீடியோ நம்மளுடைய அக்ரி டைம்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம Gopalakrishnan அண்ணனுடைய காட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப்ல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பதிவுன்னு வைங்களேன். இது என்னன்னா காடு வந்து விற்பனைக்கு கொடுக்குறாராமா. இது வந்து எந்த இடத்துல இருக்கு, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம முதல்ல காட்டை வந்து விசிட் அடிச்சிடலாம். இப்போ மெயின் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். அஞ்சாம் மைல் அந்த இடத்துல இருந்து நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு வந்து அந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரா அது வந்து சேல்ஸுக்கு வந்து இருக்குது. எனக்கு இது ஒரு காணொலி ஒன்று பண்ணி கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அப்போ அவரோட விருப்பத்தின் பேரில் தான் இது வந்து பண்ணியிருக்குது. அவருடைய Contact நம்பர், அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாருங்க. சொல்லையில் இப்போ வந்து காட்டை வந்துட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு சொல்லையில் விருப்பம் இருக்கிற ஃபார்மர் ஆகட்டும் இல்லை யாராக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் வந்து அந்த விவசாயி வந்து தொடர்பு கொண்டுக்கலாம். விவசாய தொடர்பு கொண்டு ரேட் சம்மந்தப்பட்டது இது எல்லாமே நேரில் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு என்ன மார்க்கெட் வேல்யூ எப்படி என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நீங்கள் கலந்து பேசி தேவைப்படுற ஃபார்மர் வந்து இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாமுங்க. இது வந்து ஊரை ஒட்டுன காடாக இருக்குது. ஊரை ஒட்டியே வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டரை ஏக்கர் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த காட்டு ஃபுல்லாகவே பார்த்துருக்குறோம். தென்னை வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரங்களாக இருக்குது, காய்ச்சிட்டு இருக்குங்க. கிணறு வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்புலையும் கூடி பாய்க்கல. அவங்க ஏகமாகவே வாய்க்கால் மெத்தடு, பழைய மெத்தட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கோட்லேருந்து போகிறோம். இந்த மாதிரியான ஒரு செட் ஒன்று வந்து அமைஞ்சிருக்கு காட்டுக்குள்ளே. ஃபுல்லாகவே ஃபென்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணலீங்க. ஃபென்ஸ் பண்ணாமல் தான் காடு வந்துருக்கு. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு செட் ஒன்று இருக்குது. சின்ன ஒரு செட்டு, மாடுகளாக வச்சுருக்காங்க. அதுகெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக வந்து செட்டு வந்து வச்சுருக்காங்க. சின்ன ஒரு செட்டு ஓலையில். இதோட வந்து இந்த ஏரியா வந்து முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து அவரை நேரடியாக கலந்துக்குங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுங்க. நம்மளுடைய காணொலியிலேயே ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி அவரையும் பேச வச்சுருக்குங்க இந்த காணொலியில் எப்படி என்னங்கிற டீட்டெயில்ஸுக்கு. இது வரைக்கும் வருதுன்னு வைங்களேன். இது வந்து எட்ஜு, நம்ம வந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்துட்டு இருந்த ரோடு வந்து இந்த தோட்டத்தை ஒட்டியே போகுதுங்க. இது ஒரு சைடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர். அங்கே தான் நம்மளுக்கு வந்து கிணறு வந்து அங்கே இருக்குங்க. வாங்க அதனுடைய டீட்டெயில் வந்து போய் பார்க்கலாம்.
அதே மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்மர் வந்து யார்கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி நாங்கள் வந்து விற்பனை பண்ணுறோம், இந்த மாதிரியான காணொலிகள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து இடம்பெறணும் அப்படின்னா தாராளமாக என்னுடைய நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க. நம்ம அதுக்கான வீடியோஸ் வந்து கொடுத்துடலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டமே வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டின தோட்டமாக வந்து அது இருக்குது. இதில் ஒரு அரை ஏக்கருக்கு பக்கம் இருக்குங்க. இது ரெண்டுமே ஒட்டுனது தான். சென்டரில் ஒரு வண்டி தடம். இதுக்கும் தனியாக வேணாலும் தடம் வேணாலும் வருதுங்க. ஆனால் இது எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தோட்டத்தினுடைய அமைப்புகள் எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மார்க்கெட் வேல்யூ, விலை நிலவரங்கள், அண்ணன் என்ன ரேட் சொல்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் அவர் வந்து தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கலாம். வாங்கணும்னு நினைக்கிற ஃபார்மர். தோட்டம் இருக்கிறது வந்து கேரளாக்குள்ளே இருக்குங்க, தமிழ்நாடு இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே கேரளா. இதுதான் வந்து கிணறுங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, கிணறு வந்து வீலுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்கு வந்து Contact பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடியோவும் நம்மளுடைய சேனலில் வந்து இடம்பெறும். அப்படி அந்த ஏரியாவில் ஒரு அரை ஏக்கரும் இதில் ஒரு ரெண்டு ஏக்கர் நினைக்கிறேனுங்க. அதுவும் கூடி எனக்கு வந்து தகவல் தெளிவாக வந்து தெரியல. நீங்கள் நேரடியாக Contact பண்ணிக்கலாம். மொத்தம் இரண்டரை ஏக்கர் அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருந்தார். எல்லாமே நாட்டு மரங்கள் தான். தேங்காய் வந்து காய்ச்சிட்டு தான் இருக்குங்க. நல்லா இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் வந்து பார்க்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரிப் இரிகேஷன் எதுவுமே அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணலிங்க. இதனால் வரைக்கும் வந்து தண்ணி பாய்க்கிறது எல்லாமே நம்ம பழைய மெத்தடுங்க. நம்ம முதல்ல எப்படி தண்ணி அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து வாய்க்கால் கட்டி வந்து பாய்ப்போம் இல்லைங்களா, வரப்பு கட்டி, அந்த மாதிரி தான் தண்ணி வந்து இதனால் வரைக்கும் பாஞ்சிட்ருக்கு. இதற்கு தொட்டுனதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஊருக அங்கங்கே அங்கங்கே வந்து சைட்டுக்கு தான் இருக்குது. சைட்டு ஒட்டுன பூமியாக வந்து இது வந்து வருதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்க. அதுவுமே தார் ரோட்டு வழியில் வருவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணையில் வீடியோ எங்கேருந்து வந்தோம்ங்கிறது அது உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். மரங்களுமே நல்லா தான் இருக்குங்க. எந்த ஒரு டேமேஜோ அல்லது தண்ணி இல்லாமல் டல்லான மாதிரியான ஒரு மரங்களோ அந்த அமைப்புகள் எதுவுமே இல்லை நண்பர்களே. வாங்க அண்ணன் கூட பேசலாம்.
அண்ணா வணக்கம்ங்க.
வணக்கம்.
நம்ம பேருங்கண்ணா?
Gopalakrishnan.
Gopalakrishnan. இந்த தோட்டம் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
ஆ, இப்போ வந்து இது எத்தனை ஏக்கருங்கண்ணா?
ரெண்டரை ஏக்கரை.
ரெண்டரை ஏக்கராங்க.
ஆமாம்,
ஓ, ரெண்டரை ஏக்கராமே தென்னை தானுங்க.
ரெண்டரை ஏக்கரா தென்னைங்க.
இடம் வந்து எந்த இடம்ண்ணா கரெக்டாக சொல்லணும்னா? பொள்ளாச்சியிலேருந்து நம்மளுக்கு லொக்கேஷன்னா?
பொள்ளாச்சியிலேருந்து நம்ம தோட்டத்துக்கு ஒரு இருபது கிலோமீட்டருங்க.
சரிங்க.
அஞ்சா மைலுங்கிற ஊருங்க.
அஞ்சாம் மைல் கேரளா.
ஆ, கேரளா.
சரி சரிங்கண்ணா.
பொள்ளாச்சி, கோபாலபுரம், வண்ணாமடை, அடுத்து அஞ்சாம் மைல்.
ம் ம் அஞ்சாம் மைல். அஞ்சாம் மைல்லேருந்து
ஆ, பக்கம் அஞ்சாம் மைலிருந்து பால பொள்ளாச்சி பொள்ளாச்சி பாலக்காடு மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டருங்க நம்ம தோட்டம்.
பக்கா இரநூறு மீட்டர் நம்ம
அதுவும் தார் ரோடுங்க. தார் ரோட்டு விட்டு இறங்குனா நம்ம பூமி.
நம்ம பூமி.
ம்.
சரி சரிங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எந்த மாதிரிங்கண்ணா?
தண்ணி அஞ்சு ஹெச்பி சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸுங்க.
சரிங்க.
ஒரு கிணறு.
ஒரு கிணறு.
ம்,
ஓ சரிங்க. நம்மளுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாகவே நம்ம சொட்டு நீர் இப்போ பார்த்தோம், அதில் தோட்டத்தை பார்க்குறோம்.
ஆமாம்.
பார்க்குறப்போ நம்ம அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொட்டு நீர் இல்லை, அப்படியே வாய்க்கால் பாசன முறையிலேயே பாய்ச்சிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து இருக்கு.
ஆ, சொட்டு நீர் இல்லைங்க, போரும் இல்லைங்க. கிணத்து தண்ணியே ஜமாளிச்சிட்டு இருக்கிறதுனால கிணத்து தண்ணியே ஏகமாக வாய்க்கால் ஏகமாக பாஞ்சு வந்துடுதுங்க.
ம் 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 சரிங்க. இது எத்தனை ஏக்கருங்கண்ணா மொத்தம்?
இது மொத்தமாக ரெண்டரை ஏக்கராங்க.
ரெண்டரை ஏக்கரா. சரி சரிங்கண்ணா. இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும்னா நம்ம வாங்கக்கூடிய ஃபார்மர்ஸ் வந்து யாராக இருந்தாலும் சரிங்க, நேரடியாக உங்களை வந்து Contact பண்ணி விடுது.
சரி
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்பர் போட்டோ இன்டர்மீடியட் பண்ணியோ அந்த மாதிரியான இது வந்து நம்ம பண்ணலைங்க.
சரி.
அப்படிங்கிறப்ப அவங்க தொடர்பு பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு எழுவத்தொன்று முப்பத்தி நாலு.
சரிங்க சரிங்க சரிங்க. முப்பத்தி நாலுங்க. உங்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் வந்து காமிச்சிருவீங்க.
காமிச்சிருங்க.
ஓ, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.